வணக்கம் நண்பர்களே. இன்றைய இந்திய பங்கு சந்தை செய்திகள் சூடாக வந்துட்டு இருக்கு. Sensex-Nifty பாய்ச்சல், வெளிநாட்டு செய்தி தாக்கம், டோப் சோக்ஸ் பாய் சிக்னல், அத்துடன் இண்டஸ்இண்டுக்கு ஏற்பட்ட அதிரடி மாற்றம். கடைசி வரை பாருங்க, உங்க முதலீட்டுக்கு தேவையான முக்கியமான தகவல்கள் காத்திருக்கிறது. முதலில் உலக பொருளாதார காற்று இந்திய பங்குகளுக்கும் சிரிப்பு கொடுத்திருக்கு. அமெரிக்க மத்திய வங்கி தலைவர் ஜெரோம் பவல் வட்டி விகிதம் குறையும் என்று சிக்னல் கொடுத்தது இந்திய சந்தையையே தூக்கி நிறுத்தியது. இதனால முதலீட்டாளர்கள் புது நம்பிக்கையோட வர்த்தகம் செய்தார்கள். இன்று BSE Sensex 329 பாயிண்ட் உயர்ந்து 81 63 5.91 மைனஸில் முடிந்தது. அதே நேரம் NSE Nifty 97 பாயிண்ட் ஏறி 24 9 50 மைனஸ்க்கு மேலே முடிச்சிருக்கு. முக்கியமாக IT, metal, real estate பங்குகள் சந்தையை முன்னோக்கி இழுத்துச் செல்லிச்சு. அடுத்து முதலீட்டாளர்களுக்கு பெரிய குட் நியூஸ். சிட்டி குரூப் நிறுவனம் டிவிஸ் லேபோரட்டரிஸ் பங்குக்கு பாய் ரேட்டிங் கொடுத்திருக்கு.
Direct hit target price, 7,750 Indian rupees.
இதுக்கு காரணம் நல்ல மதிப்பு, வளர்ச்சி வாய்ப்பு, புது தயாரிப்பு லைன் எல்லாம். கிளினிக்கல் ட்ராயல் குறித்த சில சந்தேகங்கள் இருந்தாலும் இது பெரிய ஹிட் ஆகும்னு சொல்றாங்க. ஆனா வங்கித்துறையில் ஒரு அதிரடி. IndusInd Bank ஏனாட்டி 50 இருந்து நீக்கப்பட்டிருக்கு. ஆனா நல்ல பக்கம் என்னன்னா கிரிசில் அதன் ஆ ரேட்டிங் ஐ தொடர்ந்து வைத்திருக்குது. அதாவது நிதி நிலைமை ஆயிருக்கு. முதலீட்டாளர்கள் மிக்ஸில் இருக்காங்க. நண்பர்களே, இன்றைய பங்கு சந்தை ஹைலைட்ஸ்: உலக சிக்னல் சந்தையை தூக்கியது, Sensex-Nifty பாய்ச்சல், டிவிஸ் லேப்ஸ் வாங்க சிக்னல், IndusInd பேங்கிலிருந்து வெளியேறல். இந்த நான்கு செய்திகளில் உங்களுக்கு எது முக்கியமா தோன்றுச்சு?
Comment.
Like பண்ணுங்க, நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.